ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட் நியூஸ். TNPSC தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அதாவது இன்றைக்கி, சரிங்களா? ஸோ எக்ஸாம் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி இருபத்தி எட்டு. எக்ஸாம் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஒம்பது. டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்சி ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு. Forest guard, forest watcher, so இந்த மாதிரி போஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்து இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. ஸோ வேறு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நான் தமிழ், ஜிகே, மேக்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து டெஸ்ட் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக ஸோ கம்பைன்டு பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுக்கான ஷெட்யூல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். வில்லிங் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஷெட்யூல் வந்து உங்களுக்கு அதில் அப்டேட் ஆகி வந்துடும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மட்டும் Syllabus wise பேட்ச் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிப்ரவரி மூணாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஷெட்யூலுமே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. பார்த்துட்டு வில்லிங் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு பிப்ரவரி இருபத்தி எட்டு. Date of note date of examination வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஒம்பது காலையில் ஒம்பதரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு போஸ்ட் ஆப்ஷன் வந்து காமிக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் கார்டு அல்லது ஃபாரஸ்ட் வாட்சருக்கு மட்டும் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏவை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சருக்கு என்ன எலிஜிபிள் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய ப்ளஸ் டூவில் physics, chemistry, botany, zoology or biology இதில் ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் வந்து நீங்கள் எடுத்து படித்து நான் வந்து ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் எக்ஸாமுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆப்ஷன் ஏவை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆப்ஷன் பியை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் போத்துக்குமே வந்து எலிஜிபிள் தான் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆல் the post அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் சியை வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா கேர்ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணும்போது அப்ளை வந்து பண்ணிக்கணும். தெரியாதனமாக ஃபா ஆப்ஷன் ஏவை மட்டும் நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தரமாட்டாங்க. போஸ்ட் அண்டு வேக்கன்சிஸஸ் வந்து சொல்லியிருக்காங்க. விஏஓ வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு போஸ்ட்டு. இது உங்களுக்கு இன்னும் அதிகமாகலாம், சரிங்களா? ஜூனியர் அசிஸ்டன்ட் நான் செக்யூரிட்டி ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு, செக்யூரிட்டி நாற்பத்தி நாலு. ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு போர்டுலேயும் எவ்வளோ நோட்டு வேக்கன்சின்னு வந்து Tamil Nadu corporation for development of women limited, Waqf board, water supply board, industries corporation, text book and educational service corporation. So அதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் வேகன்சி எவ்வளோன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட் டைப்பிஸ்ட் வந்து ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு போஸ்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கார்ப்பரேஷன் லிமிட்டட்லேயும் எவ்வளோ போஸ்ட் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸ்டெனோ டைப்பிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி நாற்பத்தி ஒரு போஸ்ட்டு. அதுக்கப்புறம் கார்ப்பரேஷனில் எவ்வளோ போஸ்ட் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க.
இதில் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து பார்த்துங்க, லெபார்ட்ரி அசிஸ்டண்ட் அப்படின்ற போஸ்ட்டை வந்து இதுக்கு முன்னாடி தனியாக தான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை வந்து இப்போ குரூப் ஃபோரில் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ளஸ் டூவில் ஸோ பயாலஜி பயாலஜி குரூப் அப்படி இல்லைனா சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் சேம் தான். தமிழ் வந்து ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, ஜிகே எழுபத்தஞ்சு, மேக்ஸ் இருபத்தஞ்சு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க, three hundred marks. Syllabus of the எக்ஸாமினேஷனில் ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே வந்து கிடையாது. ஸோ ஆல்ரெடி வந்து என்ன நோட்டிஃபை பண்ணியிருக்காங்களோ சேம் சிலபஸ் தான். ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டீன் இயர்ஸ், பட் வந்து பார்த்திங்கன்னா but should not have completed thirty two years as on one seven two thousand twenty four. அதாவது அது வந்து பார்த்திங்கன்னா ஓசிக்கு மட்டும். V A O, forest guard, forest watcher இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு மினிமம் டுவெண்ட்டி ஒன் இருக்கணும். எஸ்சி, எஸ்சிஏ, பிசி, எம்பிசி இவங்களுக்குலாம் வந்து மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் அந்த ஹையர் குவாலிஃபிகேஷன் பர்சஸ் பண்ணல அப்படின்னா தான். அதாவது நீங்கள் வெறும் டென்த்து மட்டும்தான் படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். நீங்கள் டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அறுபது வயசு வரைக்கும் எக்ஸாம் அட்டன் பண்ண முடியும். ஸோ விஏஓ போஸ்ட்டுக்கு நீங்கள் டென்த்து படிச்சிருந்தால் போதும். ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு டென்த்து படிச்சிருந்தால் போதும். ஸோ டைப்பிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டென்த்து முடிச்சிருக்கணும். டைப்பிங் வந்து போத் ஹையர் முடிச்சிருந்தால் தான் உங்களுக்கு வந்து டைப்பிங்கில் வந்து வேலை கிடைக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிஓஏ கோர்ஸ் பண்ணல அப்படின்னாலும் நீங்கள் டைப்பிஸ்ட் போஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ண முடியும். நீங்கள் ஜாபில் ஜாயின் பண்ணி உங்களுடைய ப்ரொபேஷன் பீரியட் முடிகிறதுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டு வருஷத்துக்குள்ளே நீங்கள் அந்த கோர்ஸை வந்து பாஸ் பண்ணிங்கன்னா போதும். ஸோ லெபார்ட்டரி அசிஸ்டண்ட்டுக்கு பாருங்கள், must have passed higher secondary course with physics, chemistry and biology or botany and zoology as subjects. So கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏ குரூப் அல்லது பி குரூப் ப்ளஸ் டூ நீங்கள் படிச்சிருந்தால் மட்டும்தான் இந்த லெபார்ட்டரி அசிஸ்டண்ட் அப்படின்ற போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. பில் கலெக்டருக்கு டென்த்து முடிச்சிருந்தால் போதும். ஃபாரஸ்ட் கார்டுக்கு a pass in higher secondary course with physics, chemistry, biology, zoology or botany as one of the subject. So plus டூவில் நீங்கள் ஏ குரூப் அல்லது பி குரூப் எடுத்து படிச்சிருக்கணும். Forest guard with driving licence அப்படின்னா உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சுருக்கணும். ஃபாரஸ்ட் வாட்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்எல்சி தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் junior inspector of cooperative societies, இதில் வந்து பார்த்திங்கன்னா டென்த்து ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோஆப்ரேட்டிவ் ரிலேட்டடான கோர்ஸ்.
Higher diploma in cooperative management, so அந்த மாதிரி வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிள். ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் வந்து மினிமம் நூற்றி அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் இருக்கணும். மேலாக இருந்தீங்கன்னா செஸ்ட் வந்து எழுபத்தி ஒம்பது, எக்ஸ்பென்ஷனில் அஞ்சு. ஃபீமேலாக இருந்தீங்கன்னா ஹைட் வந்து நூற்றி ஐம்பது இருக்கணும், செஸ்ட் வந்து எழுபத்தி நாலு, எக்ஸ்பென்ஷனில் அஞ்சு. ஸோ நீங்கள் எஸ்டியாக இருந்தீங்கன்னா மெயிலில் வந்து ஹைட் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இருந்தால் போதும். ஃபீமேல் அண்டு தேர்ட் ஜெண்டருக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு இருந்தால் போதும். ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் எடிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். யாருமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்த உடனே அப்ளை பண்ண வேணாம். ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து போகட்டும். அதாவது இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க அப்படின்னா நீங்கள் பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா போதும், சரிங்களா? ஸோ அதுக்குன்னு லாஸ்ட் டைம்லேயும் அப்ளை பண்ணக்கூடாது. எடுத்த உடனே ஒரு சர்வரில் ஒரு சில இஷ்யூ வந்து இருக்கலாம். அதனால் ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து விட்டுடுங்க. ஸோ பிப்ரவரி ரெண்டாம் தேதிக்கு மேலே நீங்கள் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லா சர்டிஃபிகேட் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கோ அதை பார்த்து என்டர் பண்ணுங்கள். ஸோ எக்ஸாமினேஷன் சென்டர் எங்கெங்கே அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஃப்ரீ சான்சஸ் வந்து கொடுப்பாங்க. டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா த்ரீ ஃப்ரீ சான்சஸ் அந்த மாதிரி வந்து சொல்லி சொல்லியிருப்பாங்க. நீங்கள் ஆல்ரெடி அவைல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஃப்ரீ சான்சஸ் வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸை வந்து பே பண்ணிவிடுங்க. ஃபீஸ் நீங்கள் பே பண்ணாமல் எக்ஸாம் அப்ளை பண்ணி நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆல்ரெடி வந்து அந்த ஃப்ரீ சான்சஸ் வந்து யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல் வந்து ஏற்படும். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸோ அதை தான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. Total number of free chances availed will be calculated based on the claim made in previous application. உங்களுடைய ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே தெரியும் நீங்கள் எத்தனை எக்ஸாம் வந்து ஃபீஸ் கட்டாமல் எழுதியிருக்கீங்க அப்படின்னு. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு எக்ஸாமில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் வந்து கட்டிடுங்க. யாருக்கு ஃபீஸ் இல்லையோ அவங்க வந்து கட்ட தேவையில்லை. ஃபீஸ் இருக்கவங்க கண்டிப்பாக வந்து கட்டிடுங்க. பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்காதவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்மேட்டில் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ் வந்து கிடையாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பிசி எம்பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து டிகிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து கிடையாது. பிசி எம்பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃப்ரீ சான்சஸ் தான். ஸோ அதுக்கு மேலே நீங்கள் அவைல் பண்ணி இது பண்ணிங்க அப்படின்னா அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ சிலபஸை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றமும் கிடையாது, சேம் தான். ஸோ ஆல்ரெடி நம்ம என்ன சிலபஸ் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோமோ அதே தான்.
ஸோ வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண வெளியே கேட்கவங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸோ Telegram குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஷெட்யூல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் வந்து நம்ம அப்லோட் பண்ணிவிடுவோம். So Tamil syllabus wise batch மட்டும் எனக்கு போதும் சார் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸோ அதுக்கான ஷெட்யூலுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ காமிக்கிறேன், பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. So Tamil syllabus wise test பேட்சில் உங்களுக்கு ஓல்ட் அண்ட் நியூ புக்கை பேஸ் பண்ணி சிலபஸ் வைஸ் உங்களுக்கு இருபத்தஞ்சு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் கொஷின்ஸ் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து கேட்போம். எக்ஸாம்க்கான ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ். இதை நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக இந்த நம்பர் அல்லது இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா உங்களை Telegram குரூப்பில் ஆட் பண்ணிவிடுவோம். ஸோ அந்த குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட் அன்றைக்கி ஈவினிங் ஏழரை மணிக்கு கொஷின் பேப்பரும் எட்டரை மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீயும் வரும். ஸோ ஆன்சர் கீயை வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுடைய மார்க் வந்து கூகுள் ஃபார்மில் அப்டேட் பண்ணிங்க அப்படின்னா அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் வந்து இருக்கும். தமிழ் ஓல்டு புக்கை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுத்துடுவோம். டெஸ்ட் ஒன்று பிப்ரவரி மூணாந்தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ லாஸ்ட் டெஸ்ட் வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி செவனோட வந்து முடியுது. ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமான சிலபஸ் போர்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெடியூலில் வந்து இருக்குது. நான் ஆல்ரெடி தமிழ், ஜிகே, மேக்ஸ் எல்லாமே ஒரு தடவை படிச்சுட்டேன் சார், எனக்கு வந்து ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக ஃபுல் சிலபஸ் பேஸ் பண்ணி, அதாவது தமிழ், ஜிகே, மேக்ஸ் இது எல்லாமே சிலபஸ் வைஸ் நம்ம ஒரு முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கான ஷெடியூல் உங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேவாவது டைம் வேஸ்ட் பண்ணாமல் டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணி நேரம் வந்து படிங்க. நீங்கள் ஃபுல் டைமாக படிச்சிங்க அப்படின்னா பன்னெண்டு மணி நேரம் மினிமம் படிங்க. தமிழ் அண்டு மேக்ஸுக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. Minimum one seventy one seventy மேலே எடுத்தால் தான் நீங்கள் கட் ஆஃபையே வந்து பார்த்திங்கன்னா ரீச் பண்ண முடியும். நல்ல டிபார்ட்மெண்ட் வேணும் அப்படின்னா one seventy five to one eighty, அதாவது கொஷின் பேப்பர் வந்து மாடரேட்டாக இருக்கிறதில்ல. இதுவே ரொம்ப ஈஸியாக கேட்டாங்க அப்படின்னா கட் ஆஃப் வந்து ஒன் எயிட்டி கூட ரீச் ஆக வாய்ப்பு இருக்குது. So all the best. கண்டிப்பாக இந்த குரூப் ஃபோர் வந்து கிளியர் பண்ணிடலாம். தொடர்ந்து நல்லா படிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you.